இது என்ன பேக் பண்றேன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க நாட்டு அத்திப்பழம். இல்லையே நான் அத்திப்பழம்லாம் கடையில வாங்கியிருக்கிறேன், நல்ல பெருசு பெருசா இருக்கும், இது என்னங்க சின்ன சின்னதா இருக்குன்னு பாக்குறீங்களா? இதுதான் ஒரிஜினல் அத்தி, நம்ம ஊர் அத்தி. இந்த அத்திப்பழத்தை சாப்பிடும் போதுதான் நம்ம ஜீனுக்கு ஏத்தது, அதனால கரெக்டா வேலை பார்க்கும். அப்ப கடையில வாங்குறதுலாம் அது எல்லாமே ஹைபிரிட் அத்தி, அதெல்லாம் ஃபாரினர்ஸ்க்குள்ளது, நம்ம அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த அத்திப்பழத்தை தேன்ல ஊற வைக்கும் போது இதோட பலன் வந்து ரெட்டிப்பா அதிகரிக்குங்க. இதை டெய்லி மார்னிங் நீங்க எம்டி ஸ்டொமக்ல இன்டேக் பண்ணிக்கும் போதுதான் ரத்தத்தோட அளவு அதிகரிக்கும், நரம்புகள் பலப்படும், இந்த மாதிரி நிறைய பிளஸும் இருக்குது. நம்ம கிட்ட வாங்கின கஸ்டமர் எல்லாமே இந்த அத்திப்பழ தேனோட ரிவ்யூ போட்டிருக்காங்க, அதையுமே இந்த வீடியோல அட்டாச் பண்றேன், பாருங்க. யாருக்கு தேவைப்படுதோ கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. All over India free delivery கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. சத்துள்ள பொருள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க.